ஹாய், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் ஊருக்கு வந்த டைம் வந்து திருவிழா தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு எங்களால் வர முடியல. ஸோ இந்த டைம் எங்கள் ஊர் சின்ன திருவிழாக்கு நாங்கள் அட்டன் பண்ணிட்டோம். ஸோ மூணாவது நாள் வந்து எப்போவுமே திருவிழா முடிஞ்சு கெடா வெட்டுவாங்க. ஸோ எல்லார் வீட்லேயுமே நான்வெஜ் தான். நாங்கள் இந்த டைம் கெடா வெட்டலை. ஸோ மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் மார்க்கெட் வந்திருந்தோம். எல்லா மீனுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கம்மாலேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. உயிரோடு இருந்துச்சு எல்லா மீனுமே. ஸோ நமக்கு எங்கே வந்தாலும் இந்த ஜிலேபி கெண்டை மீன் மட்டும் விடாது போல். பட் எல்லாருக்குமே இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஸோ மற்ற மீன் கிடைக்கணும் அப்படின்னா சண்டே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ புதன்கிழமையாக இருந்தனால இந்த மீன் மட்டும் கிடச்சிச்சு. ஸோ நாலு கிலோ கிட்ட வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு கிலோ குழம்புக்கு ரெண்டு கிலோ ஃப்ரைக்கு எடுத்து வச்சுட்டோம். எப்போவுமே மீன் மசாலா வந்து எங்கள் அம்மா சூப்பராக அரைப்பாங்க. அதாவது பவுட்ரு பண்ணி வைக்க மாட்டாங்க, அப்போயே ஃப்ரெஷ்ஷாக அரைப்பாங்க. இஞ்சி, பூண்டு, குருமிளகு, வரமிளகா, அதுக்கப்புறம் ரவை எல்லாமே வச்சு அரைச்சி தவா ஃப்ரை தான் பண்ணுவாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று ஃப்ரை பண்ணுவாங்க. சில பேர் மாதிரி ஆயிலில் போட்டு எடுக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணுறத விட இந்த தவாவில் ஃப்ரை பண்ணி வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த மீனோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு எங்கள் அம்மா இன்றைக்கி வந்து குழம்புக்கு வந்து கலக்கி வச்சாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போவுமே இந்த ஜிலேபி கெண்டை மீன் வந்து இந்த சளி சளி பிடிச்சதுக்கு, அதுக்கப்புறம் இருமல் தொல்லை, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன இதில் கொஞ்சம் முள் வந்து அதிகமாக இருக்கனால குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. பட் பழகிட்டாங்கன்னா இந்த மீன் மாதிரி வேறு எதுலேயுமே சத்து இருக்காது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த ஃபீவர் டைம், கோல்ட் டைமில் அந்த ஜிலேபி கெண்டை மீன் சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் ரிசல்ட்டு. ஸோ மீன் குழம்பு சாப்பிட்டு முடித்த உடனே வந்து இன்றைக்கி வந்து வெத்தலை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒன் இயர் ஆச்சு இந்த பாக்கு வெத்தலை சுண்ணாம்பெல்லாம் வச்சு. ஸோ மேக்ஸிமம் நம்ம கசாயத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வெத்தலை போட்டோம் ரொம்ப நாள் கழிச்சு. கொஞ்சம் வெத்தலை போட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து ஐஸ் விற்றுட்டு வந்தாங்க. இந்த சேமியா ஐஸ்லாம் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சாப்பிட்டது. அது ஐஸ்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேல் வந்து இந்த எங்கள் ஊர் சைடு வந்து இந்த மூணாவது நாள் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்க வேஷம் போட்டு வருவாங்க, வேண்டிப்பாங்க. ஜென்ஸ் எல்லாமே லேடிஸ் வேஷம் போட்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரே நான் சின்ன பையங்க சின்ன பொண்ணாக இருக்கும்போது வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் மேலே போட்டு வருவாங்க. இந்த டைம் மொத்தத்துலேயே மூணு பேர் தான் வேஷம் போட்டிருந்தாங்க. வேஷம் போட்டுட்டு வீடு வீடாக வந்து அந்த கோவில் பிரசாதத்தை கொடுத்துட்டு நம்ம என்ன காசு தரமோ அதை வாங்கிட்டு போவாங்க. அதுதான் அவங்களோட நேர்த்திக்கடனே. ஒரே ஒருத்தவங்க வந்து க கருப்பு சாமி வேஷம் போட்டிருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து பொண்ணு வேஷம் போட்டிருந்தாங்க.